வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, அமாவாசையில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டு அமாவாசை வரும் மாதங்களில் சுபகாரியங்கள் செய்யலாமா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அமாவாசையில பிறந்தவர்கள் திருடர்களாக இருப்பார்கள்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது இல்லை. ஒவ்வொரு மாத அமாவாசையும் பொறுத்து அவர்களின் குணநலன்கள் மாறும். அதை பத்தி இப்ப பார்க்க போறோம். சித்திரை மாத அமாவாசையில் பிறந்தவர்கள் நல்ல குணமுடையவர்களாக இருப்பார்கள். வைகாசி மாதத்தில் பிறந்தவர்கள் கெட்ட குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனி மாதத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு கொடுத்து உதவும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் படைப்பாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் உள்ளுணர்வு மிக்கவர்களாக இருப்பார்கள். புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் ஆராய்ச்சியில் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பார்கள். ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள் வழிகாட்டுபவர்களாக இருப்பார்கள். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் நாடாளுபவர்களாகவும் ஆவணங்களை உருவாக்குவதில் கை தேர்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். மார்கழியில் பிறந்தவர்கள் துறவிகள் போல் இருப்பார்கள். தை மாதத்தில் பிறந்தவர்கள் சுற்றி இருப்பவர்களை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்களது வாழ்க்கை துணையை பொறுத்தே அவர்களது வாழ்க்கை அமையும். பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் திறமைசாலியாக இருப்பார்கள். இரண்டு அமாவாசை வரும் மாதத்தில் சுபகாரியங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். சில மாதங்கள்ல இரண்டு அமாவாசைகள் வரும். அதை மல மாதம் என்று சொல்றோம். அப்படி இரண்டு அமாவாசைகள் வரும் மாதத்தில் திருமணம், வீடு குடிபெயர்த்தல், தச்சு செய்தல், நிலை வைத்தல், கிணறு வெட்டுதல் போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சியையும் செய்யக்கூடாது என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இறைவன் தீர்வு கொடுத்துள்ளார். மல மாதம் வந்துவிட்டால் எல்லா சுபகாரியங்களையும் நிறுத்திவிட வைக்க வேண்டும் என்று அவசியம் எதுவும் இல்லை. இரண்டு அமாவாசைக்கு உரிய பரிகாரத்தை செய்து கொண்டால் எல்லா சுபகாரியங்களையும் செய்யலாம். இரண்டு அமாவாசை வரக்கூடிய மாதங்கள்ல சுபகாரியங்கள் செய்வதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனும் சந்திரனும் இணைவு பெறும் நாள் அமாவாசையாக கருதப்படுகிறது.
இரண்டு அமாவாசை வரக்கூடிய மாதத்தில் சுபகாரியங்கள் செய்வதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சூரியனும் சந்திரனும் இணைவு பெறும் நாள் அமாவாசை. அனைவருக்கும் படியளக்கும் கடவுள் சிவபெருமான். இரண்டு அமாவாசை வருகின்ற மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துபவர்கள் திருமணத்தன்று காலையில் சிவன் கோவிலுக்கு மணமக்களை அழைத்து சென்று அவர்களது பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு அங்கு தரக்கூடிய பிரசாதத்தை மணமக்களுக்கு பூசிவிட வேண்டும். நவகிரகத்தில் உள்ள சூரியன் சந்திரனுக்கு மணமக்கள் பெயர் நட்சத்திரம் தெரிவித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். பூஜை பொருட்களை வீட்டிற்கு எடுத்து வரக்கூடாது. இந்த பரிகாரத்தை சுப நிகழ்ச்சிகள் அனைத்துக்கும் செய்து கொள்ளலாம். பரிகாரம் செய்த பின் நடத்தப்படும் சுபகாரியங்கள் இனிதாகவே இருக்கும். தோஷம் பலிக்காது.